எத்தனை வருஷம் ஆச்சு உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கிறதுக்கு, பேச ஆரம்பிக்கிறதுக்கு, மூத்திரம் மலம் உங்களுக்கு கண்ட்ரோல் வரத்துக்கு?
4-5 years, 4 to 5 years.
4-5 years ஆச்சு. ஸோ நம்ம பிறக்கும் போது எல்லாருமே மாற்றுத்திறனாளியாக பிறக்கிறோம். Is that right or wrong?
Yeah,
எத்தனை பேர் வந்து லைஃப்லேயே ஒரு நாள் கூட மாற்றுத்திறனாளியாக இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க சாகிற வரைக்கும்?
டெஃபினட்டாக அவங்க வயசாகும் போது நடக்கலாம், இல்லை ஏதோ.
அட் எனி பாயிண்ட் அவங்க வந்து அப்படி இருப்பாங்க. இது இங்கே வந்து கண்ணாடி போட்டுக்கிறவங்க நிறைய பேர் ஆயிண்டே வராங்க, because most of us are looking at the phone and the computer, கரெக்டாக? ஸோ அவங்க வந்து கண்ணாடி போட்டுன்னு இருக்கிறவங்க டிசபிலிட்டி இருக்கிறவங்களா? பார்வை பர்ஃபெக்டாக இல்லை, பார்வையில் ஒரு கோளாறு இருக்குது. There is a disability impairment of vision. Vision இம்பேர்மெண்ட்டுக்கு accommodation is a set of glasses, கரெக்டா?
யா
ஸோ என்னோட இம்பேர்மெண்ட்டுக்கு I require a different set of accommodation.
Yeah, கிளச்சஸோ இல்லை வேறு ஏதோ ஒன்று.
So whether it is a 1% disability or a 90% disability, it's just a matter of degree தானே?
எத்தனை பர்சன்ட்டுக்கு வித்தியாசம் இருக்குது.
அப்போது கிட்டத்தட்ட நம்ம எல்லாருமே டிசேபிள்டு கேட்டகரியில் வந்துட்டோமா இல்லையா? அப்போது இன்னொரு மாற்றுத்திறனாளியை பார்த்து நம்ம வந்து குறைவாக பேசுறதுக்கு நம்மளுக்கு என்ன தகுதி இருக்கு?
ரைட். பட் முன்ன காட்டில் இப்போ கொஞ்சம் ப்ராக்ரஸ் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை.
கண்டிப்பாக ஆயிருக்கு. இல்லைன்னா நான் இங்கே இருக்க மாட்டேன். I am in the advisory committee to the government of Tamil Nadu. CM sir அவரோட போர்ட்ஃபோலியோலே வச்சுருக்காரு. அந்த மீட்டிங்ஸ்க்கு அவரே வராரு. ஸோ அது வந்து தமிழ்நாட்டில் ஒண்டி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ தமிழ்நாடு நிறைய விதத்தில் we are pioneering many things. அதில் இந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுக்கு அவங்க பண்ணக்கூடிய support is one of them.